ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் வழி காட்டும் வாழ்வை மாற்றும் என்ற சத்தியவசன நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட நாங்கள் ஆண்டோடைய செய்திக்கு போகும்பதாக வேதத்தில் ஒரு பகுதியை நாங்கள் வாசி கேட்போம். நான் உங்களுக்காக வாசிக்கட்டும். இந்த பகுதி மாற்கு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் ஒன்பது வசனங்கள் இருக்குது. ஆனால் நான் அதில் குறிப்பிட்ட ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதற்கு அவருடைய சீசர்கள், இந்த வனாந்தரத்திலே ஒருவன் எங்கே இருந்து அப்பங்களை கொண்டு வந்து இத்தனை பேர்களை திருப்தி ஆக்கக்கூடும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்கள் உண்டு என்றார். இந்த ஒரு பகுதி அந்த நாளிலே ஆண்டவருடைய செய்தி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய செய்தியை கேட்க வந்த நாலாயிரம் பேர் கணக்கான மக்கள் அவர்கள் ஆண்டவருடைய செய்தியை கேட்டுக்கொண்டே மூன்று நாட்கள் போயிட்டு, இப்போ இந்த நாட்கள் போக அவங்க எல்லாரும் ரொம்ப களைப்படைந்த நிலையில் இருக்கிறாங்க. இந்த களைப்படைந்த நிலையில் இருக்கிற நேரம் அவருக்கு விளங்குது, ஆண்டவர் இயேசுவுக்கு இவங்களை நான் வெறுமையாக எதையும் கொடுக்காம நான் அனுப்பிவிடக்கூடாது என்று சொல்லி அவர் அதை உணர்ந்து அவர் என்ன சொல்கிறாரு, இவங்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும்னு சொல்கிற ஒரு ஒரு மனதுருக்கத்தில் எல்லாரையும் பார்த்து அவர் பரிதாபப்படுகிறார், அவர் பாரப்படுகிறார், இப்படி ஆகிலும் இவங்களுக்கு ஆகாரம் கொடுத்து நான் அனுப்பணும்னு சொல்லி. அப்போ சீசர்கள்கிட்ட அந்த நாலாவது வசனம் சொல்லுது, எட்டாம் அதிகாரம் நாலாவது வசனம், உங்களிடத்துல எத்தனை அப்பங்கள் உண்டு என்றார். உங்களிடத்துல. இப்போ சீசர்கள் எல்லாரும் தடுமாற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க, போராட்டத்தில் இருக்கிறாங்க, இவர் இப்படி பாரப்படுறாரு சரி, ஆனால் நாங்கள் இருக்கிறதே இந்த வனாந்தரமான இடத்துல. வனாந்தரம்னா நமக்கு தெரியும், சாதாரணமான ஒரு காட்டுப்பகுதியில் கூட எதையாவது பழங்களை பிடுங்கி நம்ம சாப்பிடலாம். சரி, நீங்கள் எல்லாரும் போயிட்டு இந்த மரங்களில் பழங்களை பிடுங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் வனாந்தரமான இடத்துல தண்ணியும் இருக்காது, ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் அந்த இடத்துல இருக்கும். ஆனால் இந்த நிலையிலையும் இயேசுவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, இவங்களுக்கு நிச்சயம் இன்றைக்கு ஆகாரம் கொடுக்கலாம் என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் நம்ம ஒருவேளை நினைக்கலாம், இந்த இடத்துல நான் போகிற இந்த சூழ்நிலையில் எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, எனக்கு நான் விரும்புகிற இந்த காரியம், நான் விரும்புகிற இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து நான் விடுபட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குதேன்னு சொல்லி நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஒரு பெரிய தேவையோடு நீங்கள் களைப்படைந்து சோர்ந்து போன நிலையில் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இந்த நாளில் ஆண்டவர் இயேசு நம்மளை பார்த்து சொல்கிறாரு, இல்லை, நம்ம ஒருவேளை நிறைய நேரம் நம்ம சூழ்நிலைகளை எங்களை சுற்றி இருக்கிறதுகளை தான் நாம் பார்க்குறோம், சுற்றி இருக்கிறவர்களையும் நாம் பார்க்குறோம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, ஆண்டவர் சுற்றி இருக்கிறவர்கள் சூழ்நிலை பார்த்து செயல்படுகிறவர் அல்ல. அவர் அதையும் கடந்து நம் மத்தியிலே அற்புதத்தை செய்கிறவராய் இருக்கிறார். அவர் இந்த நாளில் கூட ஒரு வனாந்தரமான இடத்துல இருந்த அந்த நாலாயிரக்கணக்கான பேருடைய வாஞ்சை, அவர்கள் எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டார்கள். ஆனால் அடுத்த கணம் சரீரத்தில் அவர் அவர்களுக்கு ஒரு சோர்வு இருந்தது. இதை ஆண்டவர் அறிந்திருந்தார். எப்படியாகிலும் அவர்களை போஷித்து தான் அனுப்பணும்னு சொல்கிற ஒரு திட்டத்தையும் வைத்திருந்தார். அவன் அந்த திட்டத்தின் அடிப்படையில் ஒருவேளை சீசர்களுக்கு அது வந்து அவர்களுக்கு விளங்கல்ல. ஆனால் ஆண்டவர் அவர் எங்களை படைத்தவருக்கு அவருக்கு விளங்குது. உண்மையாகவே இந்த நாளில் இவர்கள் திருப்தி அடைந்து தான் போக போகிறார்கள். சீசர்கள் தடுமாறி கொண்டிருக்க நேரம், எங்கே நாங்கள் அப்பங்கள் எடுக்கலாம், எங்கே இந்த இடத்துல எங்கே கடையை ஒன்றுமே இல்லை, எல்லாம் வனாந்தரமான இடமே, நம்ம எப்படி போயிட்டு எடுக்கலாம்னு சொல்கிற நேரத்தில், அந்த நேரத்தில் பார்த்து ஒரு சோதனை மாதிரி ஒன்று சீசர்களுக்கு வருது. என்ன சோதனை? உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு? ஆண்டவருக்கு தெரியும், இந்த இடத்துல அந்த இருக்கிறத வைத்து நான் எல்லாரையும் போஷித்து அனுப்பணும்னு சொல்லி. உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சொல்லலாம், என்னிடத்துல ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். என்னிடத்துல ஒன்றுமே இல்லை, நான் இதை வச்சு நான் ஆண்டவருக்காக இந்த காரியம் செய்யலை, இதை வச்சு இந்த நாளில் நான் வாழ போகிறேன். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு எங்களுக்கு வாழ்நாள் ஒன்று கூட கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு தினத்தில் நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, இந்த டேட்டில் இந்த நாளில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இப்படி கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நாள் உங்களுக்கு ஒரு புதிய நாள். கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பம் ஒரு புதிய சந்தர்ப்பம். கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த செய்தி ஒரு புதிய ஒரு செய்தியாக உங்கள் மத்தியில் இருக்கிறது. ஆகவே இதை கேட்பீங்கன்னு சொன்னால் அது கேட்கறதுக்கு காரணம் என்ன? இந்த நாளில் நான் உங்கள் மத்தியில் பேசுகிறதுக்கு எனக்கு ஆண்டவர் ஜீவனை தந்திருக்கிற உயிரை, நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதுக்கு உங்களுக்கு உயிர் இருக்குது. ஒன்றுமே இல்லாவிட்டாலும் நம்முடைய சுவாசம் உயிர் இருந்துக்கிட்டே இருக்கிறனால அதை வைத்து பாருங்கள், நம்ம உயிர் இருக்கனால நம்முடைய கைகள் ஆட்டுறோம், நம்ம கால்களால் நடக்கிறோம், வாயினால் பேசுகிறோம், தலையை ஆட்டுகிறோம், நாங்கள் எங்களுடைய முகத்தினால் சிரிக்கிறோம், அல்லாட்டி ஒருத்தரை நாம் பார்க்கிறோம் கனிவோடு, இப்படி எல்லாத்தையும் நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்குது. ஆனால் ஒன்றுமே இல்லை, உயிரே இல்லைன்னு சொன்னால் அதுக்கு பிறகு தான் நம்மளால் ஒன்றுமே முடியாத ஒரு நிலைமை இருக்கும். ஒன்றுமே முடியாது, ஒன்றுமே முடியாது. வேதமே சொல்லுது, செத்தவங்களால் ஒன்றுமே முடியாது. இறந்து போன பிறகு நம்ம ஒன்றுமே முடியாது. நமக்காக மற்றவங்க தான் செயல்பட வேண்டி இருக்கும். அவை இருக்கிற இந்த சந்தர்ப்பம் ஆண்டவர் அதைத்தான் நம்ம மேலே எதிர்பார்க்கிறாரு. அந்த இடத்துல சீசர்கள் கொண்டு வந்தாங்க, எங்ககிட்ட ஏழு அப்பம் இருக்குன்னு சொல்லி அந்த ஏழு அப்பத்தை எடுத்து அவர் ஆசீர்வதித்து எல்லாரும் திருப்தியாய் சாப்பிட்ற அளவுக்கு அதை அற்புதமாக்கினார். எல்லாரும் திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல இருந்தது. அதே நேரம் ஏழு கூடை நிறைய மிகுதியும் இருந்தது. ஏழு கூடை நிறைய அவங்க தூக்கி கொண்டே அதை போனாங்க. அவை இந்த அற்புதம் எதனால் நடந்தது? இரு இருக்கிறவைகளை வைத்து ஆண்டவர் செய்த ஒரு காரியமாக இருக்குது. அவை நீங்களும் நானும் எதுவுமே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்துவிடவே வேணாம், நீங்கள் வந்துவிடவே வேணாம். உங்களுக்கு இருக்குது இன்னைக்கு. இதோ இன்னைக்கு நம்ம ஆண்டவர் பார்த்து சொல்லலாம், ஆண்டவரே எனக்கு ஒரு வாழ்நாளை கூட்டி தந்திருக்கிறீங்க, எனக்கு இந்த நாளில் நல்ல சுவாசத்தை தந்திருக்கிறீங்க, எனக்கு மற்றவங்களை பார்க்கக்கூடிய ஒரு பார்வை தந்திருக்கிறீங்க, என்னுடைய கைகள் ஆடுகிறது, என்னுடைய கால்கள் செயல்பாடு, என்னுடைய இருதயத்தில் இன்னும் துடிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. நான் இதையாகிலும் நான் இந்த நாளில் நான் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக வாழ. இந்த இடத்துல நீங்கள் பார்ப்பீங்கன்னா அவர் எதுக்கு கேட்குறாரு? எல்லாரையும் போஷிக்கிறதுக்கு உங்களிடத்துல என்ன இருக்குது? இந்த நாளில் ஆண்டவருக்கு நாங்கள் ஒரு பொறுப்பு உள்ளவர்களாக, இந்த நாளிலே நாங்கள் வாழ்கிற நாள ஆண்டவருக்கு ஒரு உத்தரவாதம் உள்ளவர்களாய், இந்த நாளை என்னத்துக்காக எனக்கு கொடுத்தாரோ, என்னத்துக்காக இந்த நாளில் நான் சுவாசம் விட்டு கொண்டிருக்கிறேனோ அந்த ஒரு நோக்கத்தை நிறைவேற்றத்துக்காக இந்த நாளிலே வாழ ஆண்டவர் இயேசு எங்களை அழைக்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினாலுலேருந்து பதினாறு வசனங்களை நான் வாசிப்போம்னு சொன்னால், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், உங்கள் வெளிச்சம் மனுஷர்கள் மத்தியிலே பிரகாசிக்க கடவுது. எல்லாருக்கும் அந்த வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது என்று சொல்லி சொல்லுகிறாரு. அப்படின்னா இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்நாள் எங்களுக்குள்ளே ஆண்டவர் உயிர் தந்திருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன், அது உண்மை. ஆனால் ஒரு உதாரணத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடட்டும். ஆண்டவர் எங்களை பிரகாசிக்க பண்ணியிருக்கிறாரு, எங்களை ஒளியின் பிள்ளைகளாக எங்களை மாற்றியிருக்கிறாரு. நாங்கள் இந்த நாளில் எங்கள் மேலே படுகிற அந்த ஒளியை நாங்கள் மற்றவர்களுக்கும் அதை பிரதிபலிப்போம் என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? நீங்கள் இருளில் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் வெளிச்சத்தை கொடுக்கிறவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஒரு பெரிய உத்தரவாதம் இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் உண்டு. அன்றைக்கு வனாந்தரமான அந்த இடத்துல சீசர்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருந்தது. அவர் எல்லாருக்கும் முன்பதாக கேட்கிறார், உங்களிடத்துல எத்தனை அப்பங்கள் உண்டு? இந்த நாளிலே முடியாத ஒரு சூழ்நிலை, முடியாத இந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களை பார்த்து ஆண்டவர் கேட்குறாரு, உங்களிடத்துல என்ன இருக்குது? தனிப்பட்ட விதத்தில் கேட்பான்னு சொன்னால், தம்பி உன்னிடத்துல என்ன இருக்குது, தங்கச்சி உன்னிடத்துல என்ன இருக்குது என்று சொல்லி, மகனே மகளே உன்னிடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி கேட்குறாரு. நம்ம ஆண்டவரிடத்துல சொல்ல ஆயத்தப்படுவோமா?